ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்து செடிகள் எல்லாமே வெயிலில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போகும். நாம் தான் அதை குளிர்ச்சிப்படுத்தி இந்த வெயிலை தாங்கி வளரக்கூடிய தன்மையை நம்ம கொடுக்கணும். அது போலவே நம்ம வீட்டு ரோஜா செடிகளும் அப்படித்தாங்க. இந்த வெயில்லையும் எவ்வளோ அழகான பன்னீர் ரோஜா பூத்திருக்கு பாருங்கள். ரொம்ப அழகான வாசனையான மலர். உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த செடியை வளர்க்கலாம். இன்று நாம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற எப்சம் சால்ட்டை நாம் மண்ணுக்கும் கொடுக்க போகிறோம், செடிக்கும் தெளிக்க போகிறோங்க. இந்த எப்சம் சால்ட் சூரிய வெப்பத்தால் செடி ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பசுமையாக இருக்கிறதுக்கான ஒரு உரம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு கிராம் எடுத்துக்கோங்க. அந்த வகையில் இருபது லிட்டர் தண்ணிக்கு நான் அதற்கு தகுந்த எப்சம் சால்ட்டை எடுத்துருக்கிறேன். இப்படி கொஞ்சமான தண்ணீரில் அதை நல்லா கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு எல்லா செடிகளுக்குமே நல்ல மண் குளிர்ற மாதிரி, வேர்களுக்கு அடிப்பகுதி வரைக்கும் போகிற மாதிரி ஒரு அரை லிட்டர் கொடுத்துருங்க. ரொம்ப கம்மியாக கொடுத்தாலும் எல்லா பகுதிகளுக்கும் போகாது. இப்படி ஷேட் நெட் போட்டுருங்க. முடிந்தால் நாங்கள் போட்டிருக்க மாதிரி ஷேட் நெட் போடுங்க. இல்லைன்னா ரோஜா செடிகளுக்கு எப்படியாவது ஒரு நிழல் கொடுங்க. இந்த இரண்டு மாதத்திற்கு பிறகு நாம் அடுத்தடுத்து வரக்கூடிய சூழ்நிலையினால் நம்ம செடிகள் நல்லா வேர் பிடித்து வளர ஆரம்பிக்கும். இந்த காலத்தில் நாம் எப்படியாவது பசுமையாக கொண்டு வர்றது தான் நமக்குரிய வேலையாக இருக்குது. அப்படித்தாங்க இந்த எப்சம் சால்ட்டை இன்றைக்கி நாங்கள் கொடுக்குறோம். எப்சம் சால்ட்டை எல்லா செடிகளுக்குமே அரை லிட்டர் கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் அதே தண்ணீரை ஸ்ப்ரேயரில் போட்டு எல்லா செடிகளுக்கும் நான் தெளிக்கிறேன். இந்த வெள்ளை வாடாமல்லி எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிறையவே பூத்துருச்சுங்க. ஒரு சின்ன தொட்டி தான், நிறையவே பூத்திருக்கு. மற்ற செடிகளும் எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். இப்படி நாம் எப்சம் சால்ட் கொடுக்கும் பொழுது இலைகள் அந்த பச்சையத்தை இழக்காமல் நல்ல பசுமையாக இருக்கும். இப்படி நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக வேகமாக ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. செடி முழுவதும் தெளித்து விடுங்க. தண்டு, இலை, மொட்டு எல்லாவற்றிற்குமே தெளித்து விடுங்க. இன்றைக்கு நான் சில மொட்டுக்களை எடுத்துட்டேன். நமக்கு பூக்கிறத விட செடியை இப்போ காப்பாற்றுறது தான் நமக்கு முக்கியமான நாட்களாக இருக்குது. அதனால் நான் மொட்டுக்களை எடுத்துட்டேன். நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுறேன். செடிகள் தண்டு, இலை, கிளை எல்லாவற்றிலையுமே குளிர்ச்சியாக படும்படி இந்த எப்சம் சால்ட்டை தெளித்து விடுறோம். மண்ணுக்கும் கொடுத்துருக்குறோம், குளிர்ச்சி படுத்திருக்கிறோம். இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை அரிசி கழுவிய தண்ணீர், வாழைப்பழத்தோல் கரைசல், எப்சம் சால்ட் இப்படி நீங்கள் ஆர்கானிக் உரங்களை எல்லா செடிகளுக்கும் கொடுத்துருங்க. மல்லி செடியாக இருந்தாலும் ரோஜா செடியாக இருந்தாலும் இன்னும் மற்ற செடிகளுக்கும் கொடுங்க. உங்கள் வீட்டு செடிகளை பசுமையாக பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங்.